ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது டு you know, உங்களுக்கு தெரியுமா என்ற டாபிக்ல தான் நம்ம வினாக்களை பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் தொடர்ந்து மூன்றாவது வினாவை பார்க்கலாம். ஓகே, இரு மிகை முழுக்களின் மீ பெரு பொது வகுத்தி ஒன்று எனில் அவ்விரு எண்களும் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. ஆங்கிலத்தில் two positive integer are said to be relatively dash if their highest common factor. இதுக்கு விடை என்ன தெரியுங்களா? சார்பகா எண்கள். சார்பகா எண்கள் ஆங்கிலத்தில் பிரைம் ஆர் கோ பிரைம் சொல்லுவோம். ஓகே, அடுத்த வினா பாருங்க. The common difference of AP can be dash dash அல்லது டேஷ்னு கொடுக்கலாம். தமிழ்ல வந்து பொது வித்தியாசமானது டேஷ் டேஷ் அல்லது டேஷ் அமையலாம்னு சொல்றான். அதாவது the common difference of AP can be positive இன்டிஜரா இருக்கலாம், அல்லது நெகட்டிவ் இன்டிஜரா இருக்கலாம், அல்லது ஜீரோவாகவும் இருக்கலாம். அதாவது தமிழ்ல என்ன சொல்றேன்னா மிகை எண்ணாகவோ அல்லது குறை எண்ணாகவோ பூஜ்ஜியமாகவோ அமையலாம். ஓகே ஓகே அடுத்து ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். டு you know, உங்களுக்கு தெரியுமான்றதுல ஐந்தாவது கணக்கு பாருங்க. நட்பு எண்கள் அல்லது இணக்கமான எண்கள் டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். The friendly numbers or amicable numbers is dash and dash. அதாவது 220 மற்றும் 284 ஃப்ரெண்ட்லி நம்பர்ஸ்ன்னு கேட்பான். ஓகே, 10th ஸ்டாண்டர்டில் இதெல்லாம் வரக்கூடியது தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. The sum of first n natural numbers are also called dash because they form a triangle shape. முதல் எண் இயல் எண்களை ஒரு முக்கோண வடிவில் அமைக்க முடியும் என்பதால் அவற்றின் கூடுதல் டேஷ் என்று அழைக்கின்றோம். என்ன எண்? முக்கோண எண், இந்த ட்ரையாங்குலர் நம்பர்ஸ். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது செவன்த் கொஸ்டின்ஸ் பார்க்க. அடுத்தது நம்ம ஏழாவது கொஸ்டின் பார்க்க போறோம் இப்போ. The sum of squares of first n natural numbers are also called dash numbers because they form pyramid shape with square base. பாருங்க, இந்த கொஸ்டின்ல இருந்து ஆன்சரை எடுத்துக்கலாங்க ரொம்ப ஈஸியா. இதுல இருந்து அடுத்து தமிழ்ல பாருங்களேன். முதல் எண் ஏழு எண்களின் வர்க்கங்களை ஒரு பிரமிடு வடிவில் அமைக்க முடியும் என்பதால் அவற்றின் கூடுதலை டேஷ் எண் என்கிறோம். ஆன்சர் வந்து சதுர பிரமிடு எண் என்கிறோம். அது இங்க பாரு, square pyramidal number, square pyramidal number shape சொல்லிட்டேன் இல்லையா, ஸ்கொயர் பிரமிடல் நம்பர்ஸ் சொல்லிடலாங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது ஒரு Third, fourth, fifth, sixth, seventh, அஞ்சு சம்மு நம்ம பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த கணக்குடன் சந்திப்போம். பாய்.